நீங்க பிறந்த திகதி என்ன? ஒருத்தர் பிறந்த திகதியை வச்சு பொருத்தம் பார்த்து எந்த திகதியில பிறந்த பெண்ணை திருமணம் செய்தா அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத ஈஸியா சொல்லலாம். முதலாவதா முதலாம், பத்தாம், பத்தொன்பதாம், இருபத்தெட்டாம் திகதிகள்ல பிறந்தவங்க மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, எட்டாம் திகதிகள்ல பிறந்தவங்களை திருமணம் செய்து கொள்ளலாம். இவங்க முதலாம் எண்ல பிறந்தவங்களை திருமணம் செய்யறத தவிர்க்க வேண்டும். அடுத்ததா ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பதாம் திகதிகள்ல பிறந்தவங்க ஒன்று, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய எண்கள்ல பிறந்த பெண்கள் ஏற்றவங்களா இருப்பாங்க. ஆனா எட்டு அல்லது ஒன்பது எண் உடைய பெண்களை மட்டும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. மூன்று, பன்னிரண்டு, இருபத்தி ஒன்று, முப்பதாம் திகதிகள்ல பிறந்தவங்க ரெண்டு, மூன்று, ஒன்பது ஆகிய எண்கள்ல பிறந்தவங்களை திருமணம் செய்து கொண்டா வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்கும். நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தோராம் திகதிகள்ல பிறந்தவங்க ஒன்று, ஐந்து, ஆறு, எட்டாம் திகதிகள்ல பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்க தங்களுடைய திருமணத்தை ஒன்று அல்லது ஆறாம் எண்ல வரக்கூடிய திகதிகள்ல வைத்துக் கொள்றது ரொம்பவுமே நல்லது. ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்றாம் திகதிகள்ல பிறந்தவங்க ஒன்று, ரெண்டு, மூன்று, ஆறாம் திகதிகள்ல பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்காம் திகதிகள்ல பிறந்தவங்க ஆறு, ஒன்பதாம் எண்கள்ல பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டா வாழ்க்கை நல்லறமாக இருக்கும். ஒன்று, நான்கு, ஐந்து, மூன்றாம் எண்ல பிறந்த பெண்ணை மணக்கக்கூடாது. ஏழு, பதினாறு, இருபத்தைந்தாம் திகதிகள்ல பிறந்தவங்க ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு ஆகிய திகதிகள்ல பிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்றது நல்லது. இவங்க எட்டாம் திகதிகள்ல பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. எட்டு, பதினேழு, இருபத்தாறாம் திகதிகள்ல பிறந்தவங்க ஒன்று, நான்கு ஆகிய திகதிகள்ல பிறந்த பெண்களை திருமணம் செய்யறது நல்லது. ஆனா இவங்களும் எட்டாம் ஆண்டுல வரக்கூடிய பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. இவங்க ரெண்டு, ஏழு ஆகிய கூட்டன் வரக்கூடிய பெண்களை தவிர்த்து விடுறது நல்லது. ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழாம் திகதிகள்ல பிறந்தவங்க மூன்று, ஐந்து, ஆறு, ஒன்பது ஆகிய எண்கள்ல பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டா இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இரண்டு மற்றும் எட்டாம் திகதிகள்ல பிறந்தவங்களை திருமணம் செய்யாம இருக்கிறது நல்லது.